இன்றைய நிகழ்ச்சியும் சுவாரஸ்யமாக செல்ல இருக்கின்றது. ஆச்சரியமான பல தகவலோடு உங்களை நாங்கள் சந்திக்க இருக்கின்றோம். காரணம் என்னவென்றால், ஆச்சாரியா நீலமேகம் யோகாச்சாரிய முனைவர், அதாவது பிரெஞ்சு நாடு ரீயூனியன் தீவு, இந்து சமுத்திரத்தில் இருக்கின்ற ஒரு தீவு. பலர் அதை அறிந்து கொள்ள மாட்டீர்கள். இவருடைய சொந்த இடம் தமிழ்நாடு புதுச்சேரியாக இருந்தாலும் அங்கே வசிப்பவர். பல ஆளுமைகளையும் அனுபவங்களையும் தன்னகத்தை கொண்ட ஒரு நபர், அழகாக பேசக்கூடியவர். ஐயா வணக்கம்,
வணக்கம்.
எப்படி இருக்கிறீங்க?
நலமா இருக்கிறேங்க ஐயா.
இலங்கை இது முதல் பயணமா?
இது மூன்றாவது பயணம் ஐயா.
நாட்டை பற்றி என்ன நினைக்கிறீங்க?
தேமதுர தமிழோசை செவிதனில் உலகெங்கும் ஒலிக்கணுன்றது தான் என்னுடைய அபிப்பிராயம்.
உலகம்
யோகா பொருட்டு வந்து ரெண்டு முறை இங்கே வந்திருக்கிறேன்.
ம்
இன்று இப்பொழுது தான் எனக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பம் கிடைச்சது. தமிழருடைய பண்பாடை பற்றி ஒரு கான்ஃபரன்ஸ் நடக்குது, கூப்பிட்டு இருந்தாங்க. அதனுடைய அடிப்படையில் தான் தற்சமயம் தங்களோட வந்திருக்கிறேன் நான்.
உங்களுக்கு முதல்கண் ஒரு சல்யூட். ஏனென்றால் பல மொழிகள் தெரிந்தாலும் தாய்மொழி மீது அவ்வளோ ஒரு காதல், அதை அழகாக சொல்கிறீர்கள்.
<laughs>
உண்மைக்கு இதை நாங்கள் பெருமைப்படுத்துகின்றோம். இலங்கை தமிழர்களாகிய நாங்கள் சந்தோஷம்.
மகிழ்ச்சி, மகிழ்ச்சிங்க ஐயா.
இப்பொழுது அந்த ரீயூனியன் பிரெஞ்சு குடியேற்ற காலனிகளை பற்றி பலருக்கு தெரியாத சம்பவங்கள் இருக்கின்றது.
கண்டிப்பாங்க. ஆமாம்
இந்து சமுத்திரத்தை பொறுத்தவரையில் மால்டீஸை பற்றி கேள்விப்பட்டிருப்பார்கள், மொரிஷியஸ், சீஷல் ஐலண்ட், லியானோரோ கார்ஷியோ பற்றி தீவுகளை பற்றி கேள்விப்பட்டிருப்பார்கள்.
ஆமாம் ஆமாம்
அந்த ரீயூனியன் தீவு, அங்கு வாழ்கின்ற தமிழர்களுடைய எண்ணிக்கையை பற்றி, அதனுடைய கலாச்சாரங்களை பற்றி எங்களுக்கு, எங்கள் தமிழர்களுக்கு பலருக்கு தெரியாது.
ஆமாம்.
அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்க.
நான் எங்கேருந்து வந்தேன்றத முதல்ல கொஞ்சம் சொல்லிக்கிறேன். நான் என் நான் வந்து புதுவை சேர்ந்தவன்.
ஆமாம், சொல்லுங்க.
பாரதிதாசனார் வாழ்ந்த ஊர் அது.
ம்
என்னுடைய வீட்டுக்கும் அவருடைய இடத்துக்கும் குறுகிய இடம்தான்.
ஆ
அவருடைய வழி வந்த நானே அவர் எ தமிழர்களுக்கு தமிழுக்காகவும் தமிழ் மொழி வளர்ச்சிக்காகவும் எவ்வளோ பாடுபட்டவருங்க.
ம் ம்
நான் சிறு வயதிலேருந்து என்னுடைய கல்விச்சாலையில் ப கல்வியிலையும் கல் பல்கலைக்கழகத்துலேயும் படிக்கும்போது அவருடைய தமிழ் சொற்கள் எல்லாம் ரொம்ப மக்கள் உலகம் முழுமையும் தமிழ் பரவணும், உலகளாவே மக்கள் தமிழ் பேசணுன்றது தான் அவருடைய எண்ணம்னு வச்சுங்களேன்.
ம்
அதை பொருட்டு நான் படித்து தொழில் புரிஞ்சது, ஆசிரியர் தொழில் புரிஞ்சது அனைத்தும் புதுவை மாநிலம் தான். அதன் பிறகு முப்பது வயசுக்கு மேலே தான் எனக்கு மனசுக்கே ஒன்று கஷ்டமாக இருந்தது. நம்மளால் வாழ்ந்தோம் இருந்தோம் செத்தோன்னு இல்லாமல் இந்த உலகத்தில் நம்ம மொழிக்கும் நம்மளுடைய பண்பாட்டுக்கும் நம்மளுடைய கலாச்சாரங்களுக்கும் என்ன செஞ்சோம் அப்படின்ற, இந்த உலகத்துக்கு என்ன செஞ்சோன்ற ஒரே தன்மை என் மனசில் வாட்டிக்கிட்டே இருந்தது. அப்போ என்னுடைய ஆசிரியர் தொழிலை அப்படியே விட்டுட்டு உடனே கிளம்பி வெளிநாட்டுக்கு போனேன்.
ம் ஏன்னா உங்களுடைய பாண்டிச்சேரி என்பது பிரெஞ்சுடைய ஒரு காலனித்துவமாக இருப்பதால் உங்களுக்கு இலகுவாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
பிரெஞ்சு ஆதிக்கத்தில் இருந்தது. ஆமாம் ஆமாம், என்னைக்கும் அந்த பிரெஞ்சு இந்த
<laughs> ஏன்னா சில நாங்கள் சில சில விடயங்களை வரலாற்றோடு தொடர்புபடுத்தும் போது மற்றவர்கள் ஒரு புதறிவாக அந்த விடயம் இருக்கும்.
கரெக்டாக சொன்னீங்க.
ஆமாம்
ஆனால் நான் ஊரை விட்டு போகும்போது, பா பாண்டிச்சேரி விட்டு போகும்போது எனக்கு பிரெஞ்சு ஒரு வார்த்தை கூட தெரியாதுங்க.
ஆமாம். ம்
அந்த இடத்துக்கு போனேன், அங்கே போய் தான் கற்றுக்கினேன் எல்லாமே.
ம்
ஏன்னா அதில் ஒரு பெரிய ப க கஷ்டம் என்னன்னா, என்னுடைய கம்யூனிகேஷன் சீக்கிரமாக பாஸ் பண்ண முடியல. அங்கே தமிழ் மக்கள் இருக்காங்க, ஆனால் தமிழ் பேச தெரியாது.
ம் எத்தனை லட்சம் பேர் இருக்காங்க?
அங்கே வந்து ஆம், கலெக்ட் ரொம்ப சொல்லணும்னா எட்டு லட்சம் மக்கள் இருக்கிறாங்க மொத்தத்தில்.
எங்க ரீயூனியன் இல்லையா
ரெயினியத்தில் எட்டு லட்சம் மக்கள் டோ டோட்டலாக.
மக்கள் இருக்கிறாங்க,
அதில் மூணு லட்சம் மக்கள் தமிழர்கள் இருக்கிறாங்க.
தமிழ் மக்கள் இருக்காங்க. அதுல சதுர கிலோமீட்டர் பரப்பளவு என்ன வரும்?
அது வந்து இரநூத்தி ஐம்பது கிலோமீட்டரு சுற்றளவுங்க.
சதுர கிலோமீட்டர். வா, அழகான இடங்களா இருக்கும் என்ன?
அது ரொம்ப ச ஆமாம் ஆமாம்.
ம்
அதில் வந்து அந்த மொழியை வந்து கற்றால்தான் நம்மளுடைய வார்த்தை வந்து கம்யூனிகேஷன் ஆகுன்ற காரணத்தினால எவ்வளோ முயற்சி பண்ணி அந்த மொழியை கற்றுக்கிட்டேன்னு வச்சுங்களாங்க. அதன் பிறகு யூனிவர்சிட்டியில் யோகா ட்ரைனிங் கொடுத்தோம் பிள்ளைங்களுக்கு. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக மனசில் தமிழ் மக்களாக இருக்கின்றாங்க, அவங்க தமிழ் பேச மாட்றாங்கல்லன்ற ஒரே காரணத்தை வச்சு என்னால் ஆன என்னென்ன உதவி செய்யணும்னு சொல்லிட்டு தமிழ் தமிழ் சிறு சிறு பாடல்கள் புனையிறது, தமிழ் மொழியை பாடல் வடிவில் எப்படி மக்களுக்கு உண்டாக்குறது. அதாவது நம்மளாம் நம்ம சின்ன வயசுலாம் என்ன பண்ணுவோம், ஆனா சொல்லு அப்பா, ஆவணா சொல்கிறா கண்ணு, அம்மா சொல்லு, அப்பா சொன்னான்ற சொல்லு சொல்லு இல்லாமல் அதை வந்து பாடல் வடிவத்தில் மக்களை எப்படி கவர பண்ணுறது நம்ம தமிழ் மொழியை அப்படின்ற காரணனால அதை பாட்டு வடிவில் இக்கண்ண ஆனா காணா இம்மன்னா மானா இச்சனா சானா இஞ்சனா ஞானா.
ச அதான் தமிழுக்கு அனைத்து வடிவங்களும் இசையும் தமிழ், இசைத்தமிழ் தமிழால் காற்றி விட்டுருக்கீங்க.
அப்போ உயிரெழுத்தையும் பாருங்களேன் இசைத்தமிழாக்கி அந்த உயிரெழுத்து மெய்யெழுத்து உயிர்மெழுத்தையும் அப்படியே ஈஸியான முறையில் மண்டையில் எப்படி பிள்ளைங்களுக்கு பழக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு.
வல்லினம், மெல்லினம், இடையினம் எல் அத்தனை தாளக்கட்டுகளோட சேர்த்து கொடுத்துருக்கீங்க.
அப்போ பெரும்பகுதி வந்து இன்னும் நம்ம ஊரில் கூட பிள்ளைங்க சொல்லுவாங்க, என்ன சொல்லுவாங்க அப்பா அம்மா, டாடி சொல்கிறா கண்ணே, இங்கிலீஷில் சொல்லிவிடுவாங்க.
ஓ ஆமாம். ம்
அத்தை மம்மி மம்மி சொல்லு, தமிழ்னு சொல்லும், தமிழில் வந்து அம்மா சொல்லு அப்பா சொல்லுன்னு சொல்ல முடியல. அப்போ அந்த இதை எப்படி சொன்ன, அம்மா என்று சொல்லு, அப்பா என்று சொல்லு, அண்ணா என்று சொல்லு, அன்பு அக்கா என்று சொல்லு, தங்கை என்று சொல்லு, அன்பு தம்பி என்று சொல்லு, அம்மா என்று சொல்லு. இந்த முறையில நம்மளுடைய உறவுகளை எல்லாத்தையும் அப்படியே மக்களுக்கு ம மக்கள் மத்தியில் பகிர்ந்துக்கணுன்றதுனால தமிழ் சொல்லாலேயே அவங்களுக்கு வந்து வழிவகுத்து கொடுத்தேன்னு வச்சுங்களேன்.
அற்புதம் அற்புதம்.
இது போன்ற சில பாடல்கள் சில க நானே எழுதி மக்களுக்கு என்னன்னு சொன்னால், அங்கே வந்து மதத்துக்கு கொடுக்கின்ற ஒரு முக்கியத்துவம் மொழிக்கு கிடையாது.
ரீயூனியனா எந்த மதம் ரீயூனியன் கூட?
ஆ
அது உங்களோட உங்களோட தீவு ரீயூனியன் தீவு வந்து எந்த மதத்தை கூடுதலாக?
அங்கே பெரும்பகுதி கேத்தோலிக் தான் ஜாஸ்தி.
கேத்தலிக்
ஆனால் வந்து தமிழ் கோயில்கள் ஜாஸ்தி, ஒரு இரநூத்துக்கு மேற்பட்ட தமிழ் கோயில்கள் ஜாஸ்தி.
இருக்கின்றது. தமிழ் ஆசிரியர்கள் பயிற்றுவிக்கின்றார்களா?
அது கல்விச்சாலைகள்லாம் இருக்கிறதுக்கு வழியே கிடையாதுங்க. கோயிலில் சிறு சிறு இடத்துங்களில் அவங்களுக்குள்ளேயே தமிழில் பேசி தமிழில் இந்த அப் பாடல்கள் புனைஞ்சி பாடல்கள் அந்த காலத்தில் போடுவாங்க நம்ம ஊரில். அதை வந்து சொல்லி சாமி கும்பிட்றதுன்னு வச்சுங்க.
இப்போ உங்க தீவுக்கு வருவதற்கு பிரெஞ்சு விசாவா தேவை?
பிரெஞ்சு விசா தான். ஏன்னு சொன்னால் அது டோட்டலாக பிரெஞ்சுக்கு சொந்தமான நாடு அது.
ம் ம்
அப்போ பிரெஞ்சு மொழி தான் மக்கள் மக்கள் பேசணும். அதே சமயத்தில் பிரெஞ்சு மொழியோடு சேர்ந்து ஒரு கிரையோல் மொழின்னு பேசுவாங்க.
ஏனென்றால் நாடுகாண் பயணங்களில் ஆர்வம் உள்ளவன் நான்.
அப்படிங்க.
உங்க நீங்கள் சொல்லும் விடயங்களிலிருந்து அந்த தீவை போய் பார்க்க வேண்டும் என்ற ஒரு வெறித்தனம் ஒன்று இருக்கின்றது. என்றால் அந்த தேடுபொறிகளில் பல இடங்களில் தீவுகளை தட்டிவிட்டேன் நான்.
மகிழ்ச்சி. ஆமாம்.
அதனால் கேட்டேன். இப்பொழுது மொழியை பற்றி நாங்கள் பேசும்போது தமிழர்கள், இந்த தமிழ் மொழி தற்கால நிலைமை எவ்வாறு இருக்கின்றது?
ம் ம். குறிப்பாக நான் ஒரு இப்போதைய சூழ்நிலையில் ஒரு நாற்பது வருஷமெல்லாம் அங்கே இருக்கேன்.
ம்
நாற்பது வருஷத்துக்கு நான் வந்தபோது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் அந்த ஊரில் நெருங்கும்போது இருந்த நிலைமையை இப்போ மாற்று மாற்று கருத்து ஏற்பட்டு மக்கள் கொஞ்சம் கொஞ்சமாக மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதுக்கு வராங்க.
ம் ம்
ஆனால் முழுமையும் கொடுக்கறதுக்கு இல்லை.
அருமை. ம்
அவங்களுடைய எண்ணமெல்லாம் வந்து பண்பாடு. பண்பாடுன்னா அந்த காலத்தில் நம்மளுடைய முன்னோர்கள் கொண்டு வந்த அந்த கலை கலாச்சாரங்களை இன்றைக்கும் தொடர்பு கொண்டு பயன்படுத்தின்னு வராங்க. கோயில் தான் அவங்களுக்கு ரொம்ப முக்கியம். அதன் பிறகு கல்ச்சரல், இப்போ தீபாவளி, பொங்கல், காவடி ஃபெஸ்டிவல் அதெல்லாம் வந்து ரொம்ப சிறப்பான முறையில் செய்வாங்க. ஆனால் மொழி வளர்ச்சிக்கு வேண்டிய முக்கியத்துவத்தை யாருமே வகுத்து கொடுக்கல, முடியவில்லை. அந்த காலத்தில் எல்லாருமே பிரெஞ்சு தான் ப பேசி ஆகணும், கிரையோல் மொழி தான் பேச்சாகணும். அவங்க கேட்குற கேள்வி வந்து தமிழை படித்து அதனால் ஆகக்கூடியது எங்களுக்கு என்ன நன்மைன்னு கேட்குறாங்க. அப்போ அதுக்கு என்ன பதில் சொல்கிறதுன்னே நம்மளால் முடியல. இப்போ நாங்கள் வந்து பிரெஞ்சு படித்தோம்னா பிரெஞ்சு கலாச்சாரங்களை வந்து கடைபிடிக்கிறோம். அதன் வழியில் எங்களுக்கு வந்து வாழ் வாழ்க வாழ்வாதாரங்கள் ரொம்ப நல்லபடியாக இருக்குது. இப்போ நான் வந்து தமிழ் கற்றுக்கணும் கற்றுக்கணும்னு சொல்கிறீங்க. அப்போ அந்த கற்றுக்க வேண்டிய சூழ்நிலை எங்களுக்கு நன்மை பயக்கறத தெரியல அப்படின்றத சொல்கிறாங்க அவங்களுடைய ம
எதற்காக இப்போ நீங்கள் ஒரு அந்த மொழி சார்ந்த தமிழர்கள் அந்த அவர்களுடைய பொருளாதாரம் அதை சார்ந்து நம்பிக்கைக்காக ஒரு நம்பிக்கைக்குரிய வழிபாடு தலத்தை உருவாக்கி போட்டு உலகின் மூத்த மொழி எத்தனையோ திருப்பதிகங்கள் தேவாரங்கள் என்று அழகான தமிழ் மொழிகளில் இருக்கின்ற ஒரு வழிபாட்டு முறையை விட்டுவிட்டு எதற்காக நீங்கள் அந்த வாய்ப்பை கொடுக்கிறீர்கள்?
இருக்கு. நீங்கள் நீங்க நீங்கள் அதைத்தான் பார்க்குறீங்களே, இப்போ தானே வந்து உருவாச்சு மக்கள் மத்தியில்.
முன்பு அது சங்க காலங்களில் அது இருக்கவில்லை.
ஒரு அந்த காலத்தில் அந்த காலத்தில் வந்து மக்கள் வந்து கல்வி அறிவு அதிகம் இல்லாதவங்க. கல்வி அறிவு இல்லாத சமயத்தில் வந்து அவங்களுடைய மொழிக்கு ஏதோ ஒன்று பேசுகிறோமே அப்படின்னு சொல்லிட்டு பேசுனாங்க. கண்டி ஒரு ஒரு கூட்டம் கூடியோ மக்கள் மத்தியில் நாலு பேர் கூடி நம்மளுடைய மொழியை வளர்க்கணும், நம்மளுடைய பண்பாடை வளர்க்கணும். ஏன்னு சொன்னால் ஒரு இடத்துல ரெண்டு பேரை தவிர ஒரு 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 தீவு பெரிய தீவாக இருக்குதுன்னு சொன்னால் அவங்கவுங்கள அங்கே ரெண்டு பேர் இங்கே ரெண்டு பேர் அந்த இடத்துல விட்டு அவங்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்திக்கினாங்க. இப்போ இப்போ தான் சொல்கிறோம் தேவாரம், திருவாசகம், இன்னும் பெரிய பெரிய புத்தகங்கள்லாம் அவங்களுக்கு தெரியும். இருந்த போதிலும் ஒரு ஒரு ப்ரூஃப் இல்லைங்களே இல்லை.
தமிழராட்சி மகாநாடு, அனைத்துலக மகாநாடு எல்லாம் நடத்துகிறீர்கள்.
ஆமாம்,
ஆனால் கடைசியாக போய் நீலமேகம் நமக என்று சொல்லித்தான் உங்களுக்காக நீங்க பிரார்த்திக்கிறீர்கள். ஏன் நீங்கள் வாழ்க வளர்க, கடவுள் உங்களை ஆசீர்வதிக்கட்டும் என்று சொல்லி ஒரு அழகான தமிழில் உங்களை நீங்கள் வளர்க்கலாம் தானே. எல்லா உலகத்திலும் அத்தனை மதங்களும் தங்கள் நாடு தழுவிய உலகம் ரீதியாக அந்த மதத்தை பரப்புவதற்கு அவர்கள் சொந்த மொழிகளில் ஜீசஸ் மதங்களை வந்து எபிரேயத்திலேயோ கிரேக்கத்திலேயோ பரப்பவில்லை.
கண்டிப்பா. ஆ கரெக்டு இல்லையே, அவங்க சொந்த மொழியில் தான் பரப்புனாங்க.
அவர்கள் வந்து இலங்கைக்கு வந்தார்கள், மொழி மாற்றினார்கள். மத தமிழ் மொழியில் பைபிள்கள் இருக்கின்றது, தமிழ் மொழியில் தான் வழிபாடுகள் இங்கே நடக்கின்றது.
ஆ ஆமாம், வழிபாடுகள்.
இலங்கையை பொறுத்தவரையில் சிங்களத்து கோயில்கள் அப்படி நடக்கின்றது.
ஆமாம்.
ஒவ்வொரு அந்தந்த பிரதி எடுத்துக்கொண்டார்கள். வளர வேண்டும் நினைப்பவர்கள் எதை கொண்டு சென்றார்? நீங்க சொல்லும்போது நடுகளை கொண்டு சென்றவர்கள் சரியா கொண்டு சென்றுட்டாங்க வரலாற்றுல.
ம் ஆமாம்.
ஆனால் நம்பிக்கையோடு அந்த குழந்தையை கடத்துவதற்கு, அந்த கைகூப்பி கடத்துவதற்கு அந்த மொழியிலே ஒரு தெய்வ பக்தியை நீங்கள் கொண்டு வருவதற்கு தவறளித்து விட்டீர்கள்.
அந்த அந்த ஒரு கல்விச்சாலையை பற்றி நீங்கள் பேசுறீங்க.
ம்
ஆனால் அந்த மதத்தோட அவங்க கொண்டு வந்த கல்லோட அவங்களுடைய கேள்வி ஞானம்ன்றது அந்த காலத்தில் அவங்க கல்வி அறிவு இல்லாதவங்க வந்தவங்க அத்தனை பேரும். அப்போ கேள்வி ஞானத்தில் என்னன்னு அந்த கோயிலில் பேசுனாங்க அந்த காலத்தில் அப்படின்னு சொல்லிட்டு இன்னைக்கும் அந்த வழிபாடு நடத்தின்னு தான் இருக்காங்க. ஆனால் தமிழ் சொல்லால எப்படின்னு சொன்னால், முந்தி முந்தி விநாயகரே முக்கணனார் தன் மகனே கந்தருக்கு முன் பிறந்த கணபதியை முன்னடைவான்.
ம்
அது அந்த ஒரு வார்த்தைக்கு மொழி தெரியாமலே அந்த பூஜை வினோதங்களை செய்கிறாங்க.
ம்
அதே அதே சமயத்தில் விநாயகரை பார்க்கும்போது அல்லல் போம் வன்விலை போம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லை, அதை வந்து பண்பாடோட வச்சுன்னுக்கிறாங்க. இப்போ அந்த ஒரு நிலைமையை இன்றைய சூழ்நிலையில அந்த ஆதிக்கத்தையும் முடிச்சுட்டு போறாங்க. இப்ப ஒரு
முழுமையான வடிவம் அந்த மொழிக்கு இருப்பதனால் தான் இந்த ஒரு ஆதங்கம் இருக்கின்றது.
அந்த அந்த ஆதங்கத்தை நான் முடிக்கணுன்ற காரணத்தினால தான் முழு மூச்சா என்னுடைய முயற்சியில அந்த சான்ஸ்கிரிட் மந்திரங்கள் என்னென்ன சொல்றாங்களோ இப்போ பாருங்களேன்.
ம்
சுக்லாம்பரதம் விஷ்ணும் சசிவர்ணம் சதுர்புஜம் பிரசன்னவதனம் ஜாயத்தே சர்வ விக்னோபசாந்தி அப்படின்னு சொல்றாங்க.
ம் ம்
அது உங்களுக்கும் புரியல, எனக்கும் புரியல. நான் அதை அப்படியே தமிழில் எழுதினேன். சுந்தர விநாயகர பிள்ளையாரே சர்வமும் பணிமைந்து கரத்தவரே தியானித்தால் தோன்றி அருளும் சாந்த செல்லரே சர்வமும் நீரே என்று வணங்குகிறேன்.
அழகாக இருக்கின்றது, அப்படி புல்லரிக்கின்றது அந்த மொழிக்கான வைப்ரேஷன். ஒரு அழகான மொழி சொல்லலாம் தானே.
பாருங்க, அது தூபம் தீபம் நெய்வேத்தியம் சங்கல்பம் சிக்ஸ் ஹண்ட்ரட் பேஜில் அந்த புத்தகத்தை வெளியிட்டிருக்கேன், சமய வழிபாடுன்னு சொல்லிட்டுங்க.
இந்த மகாநாட்டில் ஒவ்வொரு முறையும் செய்கிறீர்கள். முடிவுரை என்னவாக இருக்கின்றது? அடுத்த கட்டம் நகர்வுகள் என்னவாக இருக்கின்றது?
என்னுடைய ஒரு கை தட்டி சத்தம் விடுறதுக்கு வழி கிடையாதுங்க ஐயா.
ம்
என்னை பொறுத்தவரை மக்கள் வந்து உணரணும். அந்த உணர்ச்சியை வந்து பப்ளிக்கு கொண்டு போகணும். மீட்டிங் போட்டோம், பேசணும், சாப்பிட்டோம், அதோட பிரி பிரிவு இல்லாமல் இந்த மீட்டிங்கினால நம்ம எதிர்கால சந்ததிக்கு கொண்டு செல்லப்படுறது என்னன்றத மக்களுக்கு எடுத்து சொல்லணும்.
ஏனென்றால் ஆதி தமிழர்கள், ஆதி பெரியவர்கள், ஆதி மூதறிஞர்கள் எதை எதற்காக உயிரை கொடுத்தார்கள், எதற்காக கஷ்டப்பட்டார்கள், எதை உருவாக்கினார்களோ அதை நீடித்து நிலைத்துக் கொள்வதற்காக கட இனி வர்ற காலங்களில் அந்த ஆளுமைகள் அதை செயல்படுத்தவில்லை என்பதுதான் உண்மை.
ஆளுமைன்னு சொல்லும்போது அதிகாரத்துக்குட்பட்ட ஆளுமைகளைத்தான் நான் சொல்லுவேன். ஏனென்றால் தமிழ் எங்கே அதிகமாக செழித்து வள வளர வேண்டும் என்று நினைக்கின்ற பௌதிக பிராந்தியங்கள், அந்த அரசியல் கட்டமைப்புகள், அதை பற்றி கருத்தில் கொள்ள வேண்டும். உலகமெங்கும் எங்களுடைய எச்சங்கள் இருக்கின்றது. ஆனால் ஆய்வுக்குட்படுத்தவில்லை, பதிவு செய்யப்படவில்லை.
ஐயா நீங்க சொல்றது கரெக்டு. ஒரு ஒரு மனிதனும் நீங்க சொல்றீங்களே, புத்தகங்கள் எழுதி விடுங்க, வெளியிடுங்க வெளியிடுங்க. இன்றைய சூழ்நிலை கல்வி சாலையிலே பசங்க புத்தகத்தை எடுக்க மாட்டேங்குங்க. எல்லாமே கேள்வி ஞானத்திலே போயிட்டு இருக்குதுங்க, பார்வை ஞானத்திலே போயிட்டு இருக்குதுங்க.
ம்
புத்தகத்தை எடுக்கணும், படிக்கணும், அதுல வந்து முன்ன மூதாதையர்கள் என்ன சொன்னாங்க, இப்பத்திய சூழ்நிலையில என்ன நடந்துன்னு இருக்கு, இது எல்லாத்தையும் வந்து சிந்திச்சு சிந்திச்சு பார்க்கறதுக்கு நம்ம எதிர்கால ஜெனரேஷனுக்கு நேரம் இல்லை. ரொம்ப டைம் ரொம்ப லிமிட்டா இருக்கு. வாழ்க்கையில வந்து நம்ம வந்து என் நண்பன் வந்து ஒரு காசு ஓட்டுறான், என்னால் அது ஓட்ட முடியலன்ற ஒரு கம்பேரிட்டிவ் வாழ்க்கை வாழ்ந்துன்னு இருக்கிறோம் தற்சமயம்.
ம்
நம்ம வந்து நான் ஏன் முன்னுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு இந்த சமயத்துல வந்து மொழிக்கோ மதத்துக்கோ அல்லது பண்பாட்டுக்கோ அவங்க வந்து தன்னுடைய நேரத்தை ஒதுக்கி வைக்கிறது குறைவா இருக்கு. அந்த காலத்துல நீங்க சொல்றீங்க பிரெஞ்சு கா பிரெஞ்சு ஆதிக்கத்துல இருந்தவங்க வந்து வெளிநாட்டுலலாம் போய் மக்களை வந்து தன்னுடைய மொழியாலையும் தன்னுடைய பண்பாட்டுனாலையும் கத்தோலிக் பண்பாட்டுனாலையும் சிஸ்டத்தை அந்த சிஸ்டத்தை கொண்டு வந்தாங்க.
சிஸ்டம் சிஸ்டம் என்ற ஒரு விஷயத்தை கொண்டு வந்தாங்க.
குறைஞ்ச எண்ணிக்கையில இருந்தாங்க.
கப்பல்ல வந்தாங்க, நாட்டை பிடிச்சாங்க.
ஆமா, பிடிச்சாங்க.
அதுக்கு வாய்ப்புகள் வழங்கியது பிரித்தாலும் தந்திரம். நாங்கள் பிரிந்து நின்றோம், அவர்கள் ஆண்டார்கள்.
அவங்க அது வாட்சி ஒரு ஒரு தொழில் கொடுக்குறவங்க சார்.
ம்
ஒரு ஒரு தொழில் நான் வந்து முதலாளியா இருக்கேன், அவர் தொழிலாளியா இருக்கிறாரு. தொழிலாளி வந்து என்கிட்ட கேட்கும்போது எனக்கு இந்த இந்த சலுகைகள் எனக்கு கொடுங்கன்னு சொல்லும்போது, என்ன நீ வந்து இப்படி கேட்குற, நான் சொல்றதை தான் நீ செய்யணும் அப்படின்ற ஒரு சூழ்நிலையில அவங்க வந்து ஒரு ப்ரொபசிஷன் கொடுக்குறாங்க. அந்த ஒரே நிலைமையில தான் இன்னைக்கும் நான் வசிக்கின்ற ஊர்ல மக்கள் வந்து பிரமியர் வாந்திரோதி மூவான்னு சொல்லுவோம், மாதத்துல வர்ற முதல் வெள்ளி உங்களுக்காக கொடுக்குறேன், அந்த நேரத்தை வந்து பயன்படுத்திங்க.
ம்
அப்ப அதை வந்து மொழிக்கு செலவிட அவங்களால முடியல. என் பிள்ளைங்க நல்லா இருக்கணும், எங்க குடும்பங்கள் நல்லா இருக்கணும், என் மக்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு கோயிலை வச்சு வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த ஒரே ஒரு நிலைமை இன்னைக்கு நான் நடத்தின்னு இருக்கிறேன் கோயில்களில்.
இப்பொழுது இணைய பாவனை அதிகமாக இருப்பதனால் பலர் இதை பற்றி தேடுகின்றார்கள். காலனித்துவ ஆட்சியில் பிரித்தாலும் சூழ்ச்சியால் தான், பிரித்தாலும் அந்த தந்திரோபாயம், அந்த அந்த ப்ரொபகண்டா தந்திரம் நூறு கோடி மக்களை, இருநூறு கோடி மக்களை ஒரு கப்பலில் வந்தவர்கள் இலவாக ஆளக்கூடியதாக இருந்தது.
தந்திரன்னு தான் சொல்றேன். ஆமா,
ஆனால் அவர்களால் ஆங்கில கால்வாயை கிராஸ் பண்ணி பிரெஞ்சுக்குள் நுழைய முடியவில்லை.
முடியல
பிரெஞ்சுக்குள் ஆங்கிலத்தை ஒரு துளி கூட இன்று வரை பயன்படுத்த முடியவில்லை.
முடியல.
அவர்கள் அவர்களை பற்றி தெளிவாக இருந்தார். பாம்பின் கால் பாம்பரியும்.
பாம்பறியும்
காலனித்துவ நாடுகளுடைய போட்டியில் அவர்கள் தனித்துவமான கலாச்சார சூழல், தங்கள் மொழி, தங்கள் பண்பாடுகளை பாதுகாத்தார்கள்.
பார்த்தார்கள்.
இதை பற்றி எங்கள் சமூகம் அறிந்து கொள்ள வேண்டும்.
ஆமா, இது அதுல சந்தேகமே கிடையாது.
அதனால் தான்
நம்மளுடைய சூழ்நிலையும் சந்தர்ப்ப சூழ்நிலைகளையும் நம்ம பார்க்கணும்.
எதுக்காகன்னு சொன்னால், இப்போ ஒரு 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 சின்ன எக் ஒரு உதாரணத்துக்கு எடுத்துங்க, ரெயூனியன் தீவு பதினெட்டாம் நூற்றாண்டில் எப்படி இருந்தது, பத்தொன்பதாம் நூற்றாண்டில் எப்படி இருந்தது, இப்போ இருபது இருபத்தோராவது நூற்றாண்டில் எப்படி இருக்குதுன்றத வந்து யோசனை பண்ணணும்.
ம்
அந்த காலத்தில் மக்கள் வந்து குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிற சமயத்தில் வந்து முதலாளி என்ன சொல்கிறாரு அதை தான் அவங்க கேட்டு வாழ்ந்தாங்க.
ம்
நீங்கள் வந்து பிரெஞ்சு கற்றுக்கணும், நீங்கள் வந்து இந்தந்த மாதிரி பண்பாடு கத்தோலிக்கா ஆகணும், நீங்கள் வந்து கிறிஸ்டின் கோயிலுக்கு வாரத்தில் நீங்கள் நிச்சயமாக போயாகணும் அப்படின்ற வந்து ஒரு ஃபோர்ஸ் பண்ணும்போது அவங்களால ஒன்றுமே செய்ய முடியலையே. ஏன்னா அவங்க வந்து வாழ்க்கை தரம் வந்து குறைஞ்ச எண்ணிக்கையில் இருக்கிறாங்களே, அப்போ அவங்களுடைய எண்ணிக்கை அதுக்கு வந்து வாழ்க்கையினுடைய வளம் தான் காரணம்.
ஆமாம், the power. ம்
இன்றைய சூழ்நிலையில நம்மளால நிறைய இன்வெஸ்ட் பண்ண முடியுது, நம்மளுடைய மக்களை காந்து பண்றதுக்கு, நம்மளுடைய மொழியை காந்து பண்றதுக்கு, நம்மளுடைய மதத்தை காந்து பண்றதுக்கு நம்மளால முடியும்.
ம்
இப்ப அந்த காலத்துல அந்த சூழ்நிலை இல்லாத காரணத்தினால தான் நம்ம இன்றைக்கு வந்து அவங்கள சுற்றி காட்டும் போது நம்ம நம்ம எல்லாத்தையும் இழந்து நிற்கிறோம். அதை வந்து ஓடி போய் நடந்து போல ஓடி ஓடி பிடிச்சி பார்க்குறோம் மக்களை. ஆனா தவறுறாங்க. என்னத்து காரணத்தினால? இப்ப அந்த மொழியை நாங்கள் கத்துக்கிறதுனால எங்களுக்கு வாழ்க்கை வந்து எப்படி கொடுக்கும்? இல்லை, மொழியோட மொழி வளர்க்கும் போது நம்மளுடைய வாழ்க்கை தரமும் உயரும், நம்மளுடைய பண்பாடு கலை கலாச்சாரங்களும் அதனோட பிரதிபலிக்கும்ன்றது தான் என்னுடைய விருப்பம்னு வச்சுங்களேன்.
நீண்ட நெடிய கலாச்சார பின்னணி, மத நம்பிக்கை, சமய நம்பிக்கையோட உட்பட்ட ஒரு இனம் தான் தமிழ் இனம்.
ஆமா
இந்த சமயம்னு சொல்லும்போது அறிகின்ற, தெரிகின்ற, தெளிகின்ற போக்கில் அந்த மொழி உரையாடலுடன் ஒரு வழிபாடுகள் இருப்பது எப்பொழுதும் சிறப்பு. கடவுள் மனிதனுக்கு சொன்னது கீதை, மனிதன் கடவுளுக்கு சொன்னது திருவாசகம், மனிதன் மனிதனுக்கு சொன்னது திருக்குறள்.
ஆமா
இந்த அழகான வட்டம், அழகான மொழி எங்களிடத்தில் இருக்கின்றது.
கரெக்ட்.
எங்கே அடுத்த தலைமுறைக்கு கொண்டு சேர்க்க வேண்டும் என்பதை தாய் தமிழ் மொழி உலகின் மூத்த மொழியில் செய்கின்ற பணிகளை சிறக்க செய்ய வேண்டும் என்பது நிகழ்ச்சி வாயிலாக ஒரு ரீக்வஸ்ட், ஒரு வேண்டுகோள்.
ஆமா, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுக்கு ரெயூனியன் ஐலாண்டில் போனேன். ஒரு மொழியும் மொழியை சார்ந்த மதமும் மதத்தை சார்ந்த பண்பாடும் வளரணும்னா அந்த மொழி வாயிலாகத்தான் மக்களுடைய மக்களை வந்து தொடர்பு கொள்ள முடியும். அந்த மொழி வாயிலாகன்னு சொன்னால் எப்படி? அப்போ நீ வந்து பிரெஞ்சு கற்றுக்கணும். நீ பிரெஞ்சு மொழி பேசினால்தான் மக்கள் மத்தியில் போய் நீ நினைக்கிறது சார்ந்த செயல்படும் அப்படின்றது ஒரு எண்ணம் எண்ணம் எனக்கு விரைவு.
ஏனென்றால் நான் ஒரு கத்தோலிக்க கிறிஸ்தவன் தமிழன். எனக்கு மொய்சன் அருளிய பத்து கட்டளையை நான் வந்து ஹீப்ருவில் வந்து கற்றுக்கொள்ளவில்லை.
கரெக்ட்,
இங்கே சொல்லப்பட்ட என் தாய்மொழியில் அவர்கள் கூறியமையினால் அதை பற்றி முழு விவரங்களும் எனக்கு தெரியக்கூடியதாக இருக்கின்றது. ஸோ இந்த மொழியின் பற்று, அந்த காதல் தான் இதை பேச வைக்கின்றது.
கண்டிப்பா கண்டிப்பாங்க. அப்போ ஒரு மொழி தெரியாத ஊர்ல வந்து நம்ம மொழி மொழி மொழின்னு பேசுறத காட்டிலும் மொழி வளரணும்னு சொன்னா அந்த நம்மளுடைய தமிழருடைய கலாச்சாரங்களை முதல்ல புகுத்தி ஆகணும் அந்த மக்களுக்கு மத்தியில், பிரெஞ்சு மக்கள் மத்தியில.
ம்
அப்போ கலாச்சாரங்களை பத்தி அப்போ செய்யும்போது நான் என்ன செஞ்சேன், ஒரு குழந்தை பிறந்ததுல இருந்து இறக்குற வரையிலும் என்ன க பண்பாடு, என்ன கலை, கலாச்சாரம், சடங்கு சம்பிரதாயங்கள் செஞ்சாங்க அந்த காலத்துல அப்படின்றத வச்சு ஒரு தப்ளோ நாற்பது நாற்பத்தஞ்சு தப்ளோ உருவாக்கினேன். குழந்தை பிறந்த உடனே என்ன பூஜை பண்றாங்க, அது வளர்ந்த உடனே பேர் வைக்கிறாங்க, அது வளர்ந்து கொஞ்ச நாள் ஆன உடனே அது வந்து பூப்பு நிலை அடையுது பெண்ணு, அதுக்கு என்ன சங்கம், அந்த மாதிரி சம்பிரதாயங்களை அப்படியே விளக்கி காட்டினேன் மக்கள் மத்தியில.
இதுதான் முக்கியமான
அதை ஒரு புத்தகமாக போட்டேன், தமிழரின் பாரம்பரிய வாழ்க்கை கலை இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு பிரெஞ்சு மொழியிலையும் தமிழ் மொழியிலையும் கலந்து அதை போட்டேன்.
இந்த. ஆமாம், இப்போது விஷயத்துக்கு வருவோம்.
வாங்க
இப்போது இதுதான் ஒரு தேவையான ஒரு விடயம்.
சொல்லுங்க.
நீங்கள் அது தொடர்பாக ஒரு ஆராய்வை மேற்கொண்டீர்கள், இன்னொரு விவசாயம் தொடர்பாக மேற்கொண்டிருப்பார்கள், இன்னொரு கல்விகள் தொடர்பாக, ஆராய்ச்சி தொடர்பாக, கடல் வளங்கள் தொடர்பாக, அனைத்தும் சார்ந்து இன்று கண்டிப்பாக அந்த இனத்தையும் சமூகத்தையும் நாங்கள் உதாரணப்படுத்தாமல் இருக்க முடியாது.
கண்டிப்பா.
இஸ்ரேலியர்கள், சியோனிசம் அவர்களுடைய கொள்கை, அதை கடைபிடித்து சிதறி கிடந்தவர்கள் அழிந்தவர்கள் போக மிகுதி தங்களை உருவாக்கி, தங்கள் தேசங்களை உருவாக்கி உலகை ஆளுகின்ற ஒரு அபரிமிதமான சக்தியாக அவர்கள் உருவாக்குவதற்கு அந்த கொள்கையும் அந்த புத்தகமும் ஒரு காரணம். நாங்கள் வெறுமனே கற்புலனாகாத கருத்தியல் ரீதியாக கல் தோன்றி மண் தோன்ற காலத்தை மூத்த தமிழ், மூத்த குடி.
மூத்த குடி தமிழ்
இன்னும் கீழடியை பற்றியும் எங்களுக்கு தெரியாது, ஆதிச்சநல்லூருடைய அதையும் கொண்டு போய் உலகத்துக்கு அறிமுகப்படுத்தவும் தெரியாது, மெசொப்பொத்தாமியா நாகரிகத்துடைய எச்சங்கள் தமிழர்கள் என்று சொல்ல முடியாது, அயல் நாட்டில் பலுச்சிஸ்தானில் நடக்கிற பிரச்சனைகள் அவர்கள் ஒரு தமிழ் குடும்பத்தை சார்ந்த ஒரு மொழி, அவர்களை பற்றி ஆறுதல் படுத்தவும் தெரியாது. உலகமெல்லாம் பரவி கிடக்கின்ற எச்சங்களை கூட ஆவணப்படுத்தி அதை வகைப்படுத்தவும் நாங்கள் தெரியாது, தெரிவு செய்வதும் இல்லை. உங்கள் தேசத்தையும் தான் குறிப்பிடுகின்றேன்.
கரெக்ட், அதுல சந்தேகமே கிடையாது. என்னை பொறுத்தவரை நாம் வந்து ஒரு மொழியை வந்து அது வந்து கப்ரிஸ்ன்றது, என் மொழி நம் மொழி என் மொழி என் மொழி அப்படின்னு சொல்றதை காட்டிலும் என்னை பொறுத்தவரை ஒரு மொழி நம்மளுடைய மொழி தெரியாத ஒரு ஊர்ல நம்ம மொழி வளரணும்னா நம்மளுடைய பண்பாடு, நம்மளுடைய சமயம், நம்மளுடைய சம்பிரதாயம் அவங்களுடைய புரிஞ்சாகணும் முதல்ல.
ம் ம்
புரி புரிஞ்ச காரணத்தை வச்சுதான் அதன் பிறகு மொழியை கொண்டு போகலாம் மக்கள் மத்தியில்.
ம்
ஏன்னா அது மறந்த மொழி. நம்ம மற்ற நாடுகளை வந்து கம்பேர் பண்ணும்போதும் அந்த கம்பேரிட்டிவ் ஸ்டடின்னு சொல்றது தாத்த அப்படின்னு பண்ணுவோம். அந்த அளவுக்கு நம்மளுடைய மக்கள் வந்து எவல்யூஷன் இல்லை.
ம்
இன்றைக்கும் மக்கள் வந்து உலகம் முழுமையும் வந்து தமிழ் பேசுறாங்களான்றது தெரியறதுக்கு வழி கிடையாது. இப்போ இந்தியன் ஓஷன்ல இருக்கேன் நான், சிஷல்ல தமிழ் பேசுற கொஞ்சம் பேசுறாங்க, சவுத் ஆப்பிரிக்காவில் தமிழ் பேசுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க, மொரிஷியஸில் தமிழ் பேசுறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க.
பேசுகிறாங்க, இருக்கிறாங்க, மொரிஷியஸில் இருக்கிறாங்க, இருக்கிறாங்க இருக்கிறாங்க ம்
இந்த மூன்று நாட்டை தவிர்த்து அட்லாண்டிக் ஓஷன் போங்க, பசிபிக் ஓஷன் போங்க, அங்கே தமிழர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க.
இருக்கிறாங்க.
அவங்க வந்து வருந்துறாங்க. எப்படி வருந்துறாங்க? என்னுடைய பண்பாடு தெரியலையே, நம்மளுடைய கலாச்சாரங்கள் தெரியலையே, இதுல வந்து நம்ம செய்யற ஒரு ஒரு இதுவும் வந்து சரியா முன்ன இருக்குதான்னு சொல்லிட்டு வருத்தப்படுறாங்க. ஆனா அவங்க வந்து மொழியை பத்தி கஷ்டப்படுறதே கிடையாது.
ஏன்னு சொன்னா அவங்களுக்கு அந்த மொழி தெரிஞ்ச ஆக போறது ஒண்ணுமே இல்லைன்னு அப்படின்னு நினைக்கிறாங்க. அந்த ஒரு சூழ்நிலை அவங்கள கவர பண்ணி அவங்கள நம்ம நம்ம வழிக்கு கொண்டு வரணும்னு சொன்னா நம்மளுடைய பண்பாடும் நம்மளுடைய பழக்க வழக்கங்களும் நம்மளுடைய கலாச்சாரங்களும் அவங்களுக்கு தெரிய வரணும்.
ம்
இப்போதைக்கு நம்மளோட ஒரு ஒரு
ம்
நம்ம நம்மளை நம்மளை பற்றி யோசனை பண்ணி பார்க்கும்போது ஒரே ஒரு சின்ன உதாரணத்தை எடுத்துங்க. ஒரு க ஒரு நம்ம தமிழருடைய பண்டிகை வருதுன்னு வச்சுங்களேன், தீபாவளி பண்டிகை, தீ ஒரு தைப்பூசம், கரெக்ட், தைப்பூசம் தைப்பூசம் தைப்பூசம்
ம் தீபாவளி, தைப்பொங்கல். தைப்பொங்கல் தான் எங்களுடைய முக்கியமான பண்டிகை. நாங்கள் சூரிய நமஸ்காரம், இயற்கையை வழிபடுகின்ற அந்த அந்த போக்கு எங்களுக்கு இருக்கின்றது.
கரெக்ட் கரெக்ட். இதுல இதுல நீங்க இந்த இடத்துல தான் அவங்கள பிரிக்கிறீங்க. நீங்க எது எப்படி போட்டோம், அதாவது ஒரு எனக்கு வந்து மூணு அஞ்சு மொழி ஆறு மொழி தெரிஞ்ச போதிலும், ஆனா அந்த தமிழ்னு வரும்போது உடல்ல புல்லரிக்கும்.
பிரிக்கவில்லை. ஆமாம். இல்ல, ஆமாம், இல்ல, தமிழ் பற்றி பிடித்தல் என்பது வேறு, திணிப்பல் என்பது வேறு.
இது திணிக்கிறது இல்லையே.
ஆமாம்
அதாவது நீரோடை எப்படி எப்படி ஓடுதோ அதன் வழியிலேயே போய் அவங்கள பிடிக்கணும்னு நினைக்கிறேன் நான்.
ஆமாம் சரி.
அவங்கள அந்த வழியிலேயே போய் பிடிச்சால்தான் நான் வந்து சக்சஸ் ஆக முடியுன்றது என்னுடைய வழக்கம்.
ம் ம் ம்
அப்போ அந்த ஒரு சூழ்நிலையில இப்போ சொன்ன உங்களுக்கு மொழியை வளர்க்கணும்னு சொன்னா நம்ம கோயிலுங்கெல்லாம் வந்து ஓதுவாரை போட்டுடுறாங்க.
ம் ம் ம்
ஓதுவாரோல ஓதுவார்கள் வந்து நிறைய படிச்சவங்க சிவனை பத்தி பேசுவாங்க, முருகனை பத்தி பேசுவாங்க, விநாயகரை பத்தி பேசுவாங்க. அதோட சரி, அந்த அந்த தெய்வத்தோட நெருங்கி பழகிறது யாரு? இந்த சன்ஸ்கிருத் தெரிஞ்சவங்க தான்.
ம்
அவங்க தான் அந்த கோயிலினுடைய மூலஸ்தானத்துல நிக்கிறவங்க. ஏன்டா நம்ம போய் அங்க நிக்க கூடாது அப்படின்ற எண்ணம் யாருக்குமே வரலையே.
அதைத்தான் அதை அதற்கான கட்டமைப்புகள் ஏன் நீங்கள் உருவாக்கவில்லை?
அந்த கட்டமைப்பை உருவாக்குறதுக்காகத்தான் அந்த புத்தகங்களை வெளியிட்டது சமய வழிபாடு நூல்.
தனித்தனியே வெளியிட்டுவதால் எதுவுமே நடக்க போவதில்லை. நீங்க மகாநாடு கூட்டுகிறீர்கள், ஒன்றாக குவியுங்கள்.
நான் என்னையா பண்றது? என்னை பொறுத்தவரை
உங்க ஒவ்வொரு தமிழர்கள் வீட்டில் ஒரு பைபிள் என்ற மாதிரி தமிழ் மொழியிலான ஒரு ஆவண ஒரு
கரெக்ட், அதுல சந்தேகமே இல்லை. எல்லாரும் வந்து அதாவது ஒண்ணு சொல்லுவாங்க, என்னை பொறுத்தவரை உன்னுடைய கடமை நீ செஞ்சுட்டு போ, பின்னாடி வந்து யாரு அந்த புத்தகத்தை கவனிப்பாங்க, யார் வந்து அதை நடத்தி செல்லுவாங்க அப்படின்ற எண்ணமெல்லாம் எனக்கு கிடையாது.
அன்று திருவள்ளூரான் ஊரை கூட்டி ஒன்று சேர்க்கப்பட்ட திருக்குறள் என்பது சாதாரண விடயம் அல்ல.
கரெக்டு,
அதுபோல பல புத்தகங்கள் எழுதப்பட்டது, பல ஆத்துக்குள் போடப்பட்டது, சிலதில் எரியூட்டப்பட்டது.
ஆமா
இதில் மிச்சங்களை பற்றி தான் நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கிறோம்.
கரெக்ட்.
தொல்காப்பியங்களை பற்றி இலக்கியங்களை பற்றி கதைக்கிறோம், செயலூர்கள் எச்சங்களை பற்றி கதைத்துக் கொண்டிருக்கின்றோம்.
ம் இருக்கட்டுமே,
இருப்பதை வைத்து இன்னும் பல தொல்காப்பியத்தை விட போல ஒரு புத்தகம் அந்த இங்கும் இல்லை, இதுவரைக்கும் எழுதப்படவும் இல்லை, ஒன்றும் இல்லை.
இருக்கட்டும். இலக்கியத்தை பத்தி அந்த இலக்கணத்தை பத்தி பேசுனது தொல்காப்பியம். இதெல்லாம் வந்து தமிழ் தெரிஞ்ச ஊர்ல தான் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
புதுசாக
இதை வந்து முதல்ல வந்து மொழி உணர்வை ஏற்படுத்தணும் ஒரு ஒரு மக்கள் மத்தியிலையும்.
இன்று நீங்கள் இருக்கின்ற ரீயூனியன் தீவு இலக்கியங்களில் சொல்லப்பட்ட ஒரு தீவு கூட்டம், முப்பழம் பெரும் தீவு கூட்டங்கள். இந்த மால்டீவ்ஸ், ரீயூனியன், மொரிசியஸ், சீஷல்ஸ் எல்லாமே தமிழர்கள் வாழ்ந்த ஒரு தேசத்துடைய எச்சங்களாக இலக்கியங்களில் குறிப்பிட இருந்திருக்கின்றது.
இன்றளவும் இருந்துகின்ற மக்கள் தானே அங்க. ஆமா, என்ன பாது
ஆவணப்படுத்தப்படவில்லை, பாதுகாக்கப்படவில்லை. ராஜராஜ சோழனுடைய நானூறு வருஷ ஆட்சி காலத்துடன் அந்த பேரரசு வீழ்ச்சியுடன் அனைத்தும் சரி.
அது அது வந்து நம்மளுடைய நம்ம நம்ம மத்தியில இருக்கின்ற ஒற்றுமை தான் காரணம். அது இல்லாம போனதோடு தான் மக்கள் வந்து பிரிஞ்சு போயிட்டாங்க.
இன்னொரு விடயம் தெரியுமா ஐயா? என்னுடைய அவதானிப்பின்படி தாய்லாந்து மன்னருடைய பதவியேற்பின் போது சொல்லப்படுகின்ற மந்திரம் தமிழ் மொழி மந்திரம்.
எங்க பார்த்தாலும் இருக்குதுங்க.
கடாரம் என்ற சோழனுடைய எச்சங்களை தொடர்ச்சியாக அவர்கள் பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள்.
ஆமா,
அந்த வழிபாட்டு முறைகளை ஆழ்ந்து உற்று நோக்குங்கள்.
கண்டிப்பா.
தமிழ்.
இது மட்டும் இல்லை, எந்த என்னுடைய ஊருக்கு நீங்க வந்தீங்கன்னா புரிஞ்சுக்குங்க.
ம்
இந்த தப் பிளாத்தோன்னு சொல்றது, கடை கோயிலுக்கு போனோம்னா வெத்தலை, பாக்கு, பழம், தேங்காய் அதெல்லாம் வச்சு கடவுளுக்கு ஆஃபர் பண்றோம்.
ம் ம்
இன்றைய சூழ்நிலை கத்தோலிக் டெம்பிள்ல வந்து இதே ஆஃபரை வந்து கத்தோலிக் டெம்பிள்லையும் பயன்படுத்துறாங்க. நம்மகிட்ட இருக்கிற பண்பாடுகளை அவங்க வாங்கி அவங்க வந்து கோயில் கிறிஸ்டின் கோயிலில் வந்து ஆஃபர் பண்றாங்க. இப்போ இதனுடைய காரணம் என்னன்னா, மக்களை வந்து பிரிச்சு நம்ம கத்தோலிக் மதத்தை விட்டு மக்கள் பிரிஞ்சிடக்கூடாதுன்ற ஒரு எண்ணத்துல, அதாவது தமிழர்களை வந்து தமிழனா வாழக்கூடாதுன்ற ஒரு எண்ணம், ஒரு ஒரு கிரியேஷன் ஏற்படுத்தி ஏற்படுத்துற காரணத்தினால தான் கோயில்ல தமிழ் பண்பாடு எப்படி இருக்குதோ அதே கத்தோலிக் டெம்பிள்லையும் அதே செய்யறாங்க.
இல்ல அதுல அடுத்தது உங்களுக்கு தமிழ் என்று சொல்லுவதில் என்ன உங்களுக்கு பிரச்சனை? எங்க பார்த்தாலும் தமிழ பழமையான தமிழுடைய கல்வெட்டுகளை அது தமிழ் என்று சொல்வார்கள். அது பிரம்மி அல்ல. நான் தென்னாசிய நாடுகளில் பார்த்தேன், அது கெமர் என்றார்கள். உற்று பார்த்தேன் கல்வெட்டுகளை, அது தமிழ், பழைய தமிழ், தமிழ் என்று சொல்லலாம். தமிழி அது ஒரு பிரகமி என்றது, வேற லாங்குவேஜ் என்றது. என்ன இந்த மொழியில இவ்வளவு பொறாமை உங்களுக்கு? அது எனக்கு புரியவில்லை.
அவங்க அவங்களுடைய அவங்க அவங்க ஒரு மொழி தெரியாத ஊரை பத்தி பேசும்போது, ஒரு மொழி தெரியாத ஊரை பத்தி பேசும்போது அந்த மொழிக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்க மாட்டாங்கன்றது தான் என்னுடைய வியாக்கியானம்.
ம்
இதுல அந்த மொழிக்கு முக்கியத்துவம் கொடுக்கணுன்ற நினைக்கிறவங்க யாரா இருந்தாலும் அந்த பண்பாடு வழியில அவங்கள வந்து கவரப் பண்ணி அவங்கள நம்ம பக்கம் இழுத்தால் ஒழிய வேற வழியே கிடையவே கிடையாதுங்க.
ம் ம்
அந்த ஒரே ஒரு காரணத்தினால தான் தமிழருடைய பாரம்பரியங்களை அத்தனையும் என்னால் முயன்று முய முயன்று செஞ்சு நிற்கிறேன். இப்ப தமிழர் அந்த காலத்துல வந்து வெள்ளி முதல் வெள்ளிக்கிழமை வந்து பூஜை பண்ணுவாங்க, அதை அவங்களுடைய வழியிலே கொண்டு போறது.
ம்
இதை தவிர மற்றபடி வந்து கோயில்களில் வந்து தமிழ்ல பூஜை பண்ணணும் அப்படின்ற ஒரே தன்மையில அந்த புத்தகத்தை வெளியிட்டு மக்கள் மத்தியில் எடுத்து கொடுத்து கொடுத்து நிற்கிறேன்.
பூஜை மட்டுமல்ல, அங்கே ஒரு பிரச்சாரங்கள் நடைபெறும். இளையோர் இளைஞர்கள் எல்லாம் ஒன்று கூடுவார்கள். குடும்ப அங்கே கிராமத்தில் குடும்பத்தில் நடக்கின்ற பிரச்சனைகள் அங்கு வியாக்கியானங்கள், விவாதங்கள் நடக்கப்படும். அங்கே நிறைய நடக்கும். அன்று நடக்கின்ற கோவில் சங்க காலத்தில் நடக்கின்ற கூட்டங்கள் என்பது வேறு. அது ஒரு படைப்பாக்களின் ஒரு ஆற்றுப்படுத்தல் தளமாக அங்கே இருந்தது.
கரெக்ட். ஆமா ஆமா.
சரி, அற்புதமான கருத்து. உங்களோட பேசினால் நிறைய விடயங்கள் பேசலாம்.
ஒரே ஒரு வார்த்தை சொல்லிடுறேங்க.
ஆமாம். ம் ம்
இப்ப நம்மெல்லாம் வந்து அந்த காலத்துல இருந்து ஒரு முறை பிரகாரம் வந்து பூஜைகளை வழிபடுத்துறதே கிடையாது. இப்போ ஒரு சதுர்த்தின்னு வச்சுங்களேன் விநாயகருக்கு, இப்ப நான் வந்து சதுர்த்தி பூஜை செய்யறேன்னு சொன்னா அந்த சதுர்த்தி பூஜையினுடைய விளக்கங்கள் என்னன்றத அவங்களுக்கு பிரெஞ்சு மொழியில கரெக்டான முறையில சொல்லிடுவேன்.
ம் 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 ம்
அப்ப அந்த பூஜையில வந்து இந்த நீங்க நீங்க பாடுறீங்கள ஒரு பாடல் இறைவனை நோக்கி. அவனுடைய அர்த்தம் தெரியுமான்றது தெரியாது அவங்களுக்கு. ஆனா அதை விளக்கி சொல்றேன் நான்.
ம்
அப்படின்னு சொல்லும்போது மக்கள் கொஞ்சம் கொஞ்சமா வந்து அந்த அந்த தமிழருடைய முறை பிரகாரம் பூஜை பண்றது அந்த தாத்பரியத்தை அவங்க புரிஞ்சுக்கிறாங்க.
ம்
அந்த புரிதல் நிலையை உருவாக்கி கொடுத்தது இப்ப போனோம்னு சொன்னா இன்னும் கொஞ்சம் காலத்துல அவங்க உண்மையிலே புரிஞ்சு நடப்பாங்கன்றது தான் என்னுடைய குறிக்கோள். அந்த
அற்புதம், அற்புதம். உங்களுடைய அனுபவங்களுடன் மொழியினுடைய அந்த காதலுடன் பல விடயங்களை நாங்கள் பேசினோம். நிச்சயம் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு பல சிந்திக்கின்ற விடயங்களை உருவாக்கி இருக்கும், ஆர்வங்களை தூண்டி இருக்கும். அந்த வகையில் இறுதியாக இந்த Thamizhe Vanakkam நிகழ்ச்சியின் நேயர்கள், ஆதவன் தொலைக்காட்சியின் நேயர்கள் மற்றும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் மக்களுக்கு கூற விரும்பும் என்ன விடயம் என்ன?
மகிழ்ச்சி ஐயா. இறுதியா ஒரே ஒரு வார்த்தை சொல்றேன்.
ம்
என்னுடைய எண்ணமெல்லாம் தாய் பால் ஊட்டும் போது ஒரு குழந்தைக்கு மொழியை உண்டாக்கி கொடுத்துட்றேன்.
ம்
அந்த மொழி வந்து எதிர்காலத்தில் வரலும் வரணுன்றது என்னுடைய விருப்பம். மொழி ஆயிரம் மொழி நீ பேசலாம், தாய் பாலோட உணர்வு கொண்ட அந்த மொழியாகப்பட்டது மறையக்கூடாது, அதை மறக்கக்கூடாது. அந்த பண்பாடையும் மொழியையும் வளர்க்கணுன்றது தான் என்னுடைய விருப்பம்னு வச்சுக்கோங்களேன்.
நல்லது. இந்த நிகழ்ச்சி உங்களுக்கு பல விடயங்களை உலகம் சுத்தி வந்திருப்பீங்க, பல ஆச்சரியமான பதில்களுடன் பௌதிக அணுகுமுறையுடன் பல விடயங்களை நாங்கள் அறிந்திருப்போம். அந்த வகையில் இன்றைய Thamizhe Vanakkam நிகழ்ச்சியை நிறைவு செய்யும் நேரம். நன்றி, வணக்கம்.
நன்றி ஐயா.